பெருநகர் கிராமத்தில் திருத்தேரில் பவனி வந்த பிரம்மபுரீஸ்வரர் திருத்தேர் உற்சவத்தில் ஊர்கூடி தேர் இழுத்து கோலாகல கொண்டாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் பெருநகர் ஊராட்சியில் அமைந்துள்ள மிக பழமையான சிவாலயத்தில் ஆண்டுதோறும் 14 நாட்கள் தொடர்ந்து விசேஷ பூஜைகளுடன் கூடிய தைப்பூச திருவிழா நடைபெறுவது வழக்கம். நடப்பாண்டிற்கான தைப்பூச திருவிழாவானது கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் தினந்தோறும் காலை மற்றும் இரவு நேரங்களில் சிம்ம வாகனம், சூரிய பிரபை, சந்திர பிரபை, நாக வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம், மூஷிக வாகனம், கைலாச பீட வாகனம் ஆகியவற்றில் உற்சவர் திருவீதி உலா நடைபெறுவது வழக்கம். இதில் 8ஆம் நாளான இன்று ஊர்கூடி திருத்தேரினை வடம்பிடித்து இழுத்தனர். முக்கிய மாட வீதிகள் வழியாக திருத்தேரில் பவனி வந்து பிரம்மபுரீஸ்வரர் உடனாகிய பட்டு வதனாம்பிகை பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். பெருநகர் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான சிவ பக்தர்கள் விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டுள்ள வரலாற்று சிறப்புமிக்க கல்வெட்டுக்கள் உள்ளிட்ட பழமையான கோவில்களை கொண்ட சிறப்புமிக்க உத்திரமேரூர் வட்டங்களில் தொன்மை வாய்ந்த மிக பழமையான கோவில்களில் இக்கோவிலும் ஒன்றாகும். விழாவினை ஒட்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், ஊராட்சி மன்ற தலைவர் மங்கள கௌரி வடிவேலு, இந்து அறநிலையத்துறை இளநிலை உதவியாளர் பெருமாள், பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிவ பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினர்.